ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை காக்கிற தெய்வம். சத்துரு நமக்கு மறைவாய் வைத்திருக்கிற எல்லா வலைகளுக்கும் கண்ணிகளுக்கும் அவர் நம்மளை நீங்கலாக்கி விடுவிக்கிறவராக இருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஐந்து அதனுடைய பதினைந்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: என் கண்கள் எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது, அவரே என் கால்களை வலைக்கு நீங்கலாக்கி விடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சத்துரு நம்முடைய வாழ்க்கையில் மறைவான கண்ணிகளை வைக்கிறவனாக இருக்கிறான். இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் ஜெயம் எடுக்கக்கூடாதபடி, தேவனால் ஆமென் ஸ்தோத்திரம் ஆசீர்வதிக்கப்படக்கூடாதபடி, தேவ திட்டத்தின்படி நம்முடைய வாழ்க்கை அமைந்துவிடக்கூடாதபடி, தேவன் நமக்கு தந்திருக்கிற அந்த உன்னத பரம தரிசனத்திற்கு நேராய் நம்முடைய ஆத்துமா பரிசுத்தப்பட்டு அந்த பரமராஜ்யத்துக்கு ஏதுவான ஆத்துமாக்களாய் நம்முடைய ஆத்துமாக்கள் நிற்கக்கூடாதபடி, இந்த உலகத்தின் காரியங்களை ஆமென் ஸ்தோத்திரம் சத்துருவானவன் கரங்களில் எடுத்து மறைவான கண்ணிகளை வைத்து நம்மளை வீழ்த்துவதற்கு அவன் எப்பொழுதும் வகை தேடுகிறவனாக இருக்கிறான். வகை தேடி நம்மளை வீழ்த்துவதிலேயே அவன் எப்பொழுதும் கண்ணும் கருத்துமாக இருக்கிறவன். அவன் ஸ்தோத்திரம். சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூற்றி ஒன்று மூன்றாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் அவர் தப்புவிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சத்துரு நமக்கு முன்னே மறைவாய் வைத்திருக்கிற எல்லா கண்ணிக்கும் சதி ஆலோசனைகளுக்கும் அவர் நம்மை தப்புவிக்கிறவராக இருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே குளிராகிலும் உங்களை சேதப்படுத்துவது இல்லை என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி எல்லா வேளைகளிலும் தேவன் அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை காக்கிற தேவன். சத்துரு கொண்டு வருகிற எல்லா விதமான போராட்டங்களுக்கும் அவர் நம்மை விடுவித்து காத்தருளுவார். தேவனுடைய பிள்ளைகள் நாம் தேவனிடத்தில் நம்பிக்கையாக இருக்க வேண்டும். சங்கீதக்காரன் சொன்னதைப் போல, என் கண்கள் எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின் பிரகாரமாய் நாம் ஆண்டவரிடத்தில் ஆமென் ஸ்தோத்திரம் நம்முடைய காரியங்களை எல்லாம் வைக்கிறவர்களாக இருக்க வேண்டும். என் கண்கள் எப்பொழுதும் ஆண்டவரை நோக்கி இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின்படி நாம் எப்பொழுதும் தேவனை நோக்கி பார்ப்போம். ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்ப்போம். அவரையே நம்பிக்கொண்டு இருப்போம். நிச்சயமாய் நாம் நம்முடைய கண்கள் தேவன் மேல் இருக்கும் என்று சொன்னால், தேவனிடத்தில் இருக்கும் என்று சொன்னால், அவர் மறைவாக இருக்கிற எல்லா கண்ணிகளுக்கும் நம்மளை நீங்கலாக்கி விடுவித்து நம்மளை பாதுகாப்பதற்கு ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். நம்முடைய கண்களை உலகத்திற்கும் உலகத்தினுடைய ஆடம்பரங்களுக்கும் உலகத்தினுடைய புகழ்ச்சிக்கும் ஆமென் ஸ்தோத்திரம் பெருமைக்கும் நம்முடைய கண்களை கொண்டு போகாமல் அவைகளுக்கு நம்மளை விலக்கி ஆமென் ஸ்தோத்திரம் கர்த்தர் மேல் நம் கண்களை வைத்து தேவன் நம்மை குறித்து என்ன திட்டம் வைத்திருக்கிறார், நம்ம மேலே தேவன் என்ன நோக்கம் வைத்திருக்கிறார், என்னை கொண்டு தேவன் எதை அவர் செய்ய விரும்புகிறார், ஆண்டவருக்கு என் மேல் என்ன நோக்கம் ஆமென் ஸ்தோத்திரம் என்பதாக நாம் ஆண்டவரை நோக்கி பார்த்து அவர் தருகிற ஆலோசனையின்படி நடக்கிறவர்களாக இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாய் ஆமென் ஸ்தோத்திரம் தேவன் எல்லா கண்ணிகளுக்கும் நம்மளை விலக்கி காப்பார். எல்லா வேளைகளிலும் தேவனையே நோக்கி இருங்கள். உலகத்தின் தேவைகளாக இருந்தாலும் அந்த தேவைகள் கர்த்தரிடத்தில் வர வேண்டும் என்று சொல்லுகிற எண்ணத்தோடு கூட ஆண்டவரே என்று சொல்லி தேவனிடத்தை நோக்கி பாருங்கள். நிச்சயமாய் சொல்லுகிறேன், நம்மேல் கரிசனையாக இருக்கிற கர்த்தர் அவன் ஸ்தோத்திரம் எல்லா மறைவான கண்ணிகளுக்கும் நம்மளை நீங்களாக்கி விடுவிப்பார். இந்த நாளும் இந்த வார்த்தையினால் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன்.